வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் எல்லாம் வல்ல இறைநிலையை முழுமையாக எடுத்து காட்டி பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எல்லையற்ற இறையாற்றல் என் உள்ளும் புறமும் இவ்வுலகும் வானுலகும் எங்கும் நிறைந்துள்ள நல்ல உண்மை நானறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் வரம் பெற்றேன். இல்லை என்ற சொல்லுக்கே இடமின்றி வாழ்வில் எல்லா வளங்களும் ஏற்றமே காண்கின்றேன். புல்லை மண் பொன் கல் நீர் எதை நினைந்த போதும் பொது நடன இறையறிவாய் பொருந்தி ஆடல் கண்டேன் என்று ஒரு பாடல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? எல்லாம் வல்ல இறைநிலையை முழுமையாக எடுத்து காட்டி பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதன். பொதுவா ஒரு கண்ணாடி நல்ல கிளியரா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, தரமான கண்ணாடியா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா நம்முடைய உருவத்தை அப்படியே பிரதிபலிக்கும். அதே கண்ணாடி அதுல இருக்கக்கூடிய ரசமெல்லாம் போயிருந்தது என்று சொல்லி சொன்னா அந்த கண்ணாடியில நம்முடைய உருவம் திட்டு திட்டா தெரியும். அது எந்த ஒரு கிளியரன்ஸ் இல்லாம நம்ம உருவம் அவ்வளவு கிளியரன்ஸ் இருக்காது. இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதே போல இறைநிலை, இறைவன், இறைத்துகள், பேரியக்க மண்டலம், பஞ்சபூதம், திணிவுல ஓரறிவு, ஐயறிவு, மனிதன், பரிணாமத்துல அந்த முதல் மனிதன் தொட்டு இன்று நம்ம அம்மா அப்பா வரையிலும் வந்த அம்மா அப்பாவினுடைய அந்த சுக்கிலத்தின் மூலமாக நாம இந்த பூமியில பிறப்படுத்து உணர்வு தெரிஞ்ச நாள் முதற்கொண்டு மேல்பதிவாக ஒரு பதிவை போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சாமி சொல்லுவாங்க, இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை, இந்த மும்மலங்களோடு மனிதன் இந்த பூமியில பிறப்படுக்கிறான். அது என்ன சொல்லுவாங்க, வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனிடமும் ஆல்ரெடி அம்மா அப்பாவினுடைய வித்து வழியாக சஞ்சிதம் என்ற ஒரு ரெக்கார்டர் கேசட் இருக்கு. உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் போட்ட மேல் பதிவாக அந்த ஒரு பதிவும் நம்முடைய மூலையில இருக்கு. அது பிறந்த பதிவு, பிராப்த பதிவு. இந்த சஞ்சித பதிவு, பிராப்த பதிவு, இந்த இரண்டும் எப்படி கண்ணாடியில ரசம் போயிருக்குதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை நமக்கு எவ்வித ஒரு புரிதல் இல்லாம ஒரு குழப்பத்திலேயே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதரும் செய்ய வேண்டியது என்ன?
மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. நம்மிடம் உள்ள அந்த ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்களை நாம நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாமே இறைவனாக இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்கிறோம் என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அந்த இறை தன்மையினுடைய அனைத்து சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு சொரூபமாக நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த நிலையில வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் புகழுடம்போடு இருக்காங்க மனிதர்கள். இதை நாம புரிந்து கொள்ளணும். பதிவோடு நாம வாழும்போது அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல ஈடுபட்டு தனக்கும் பிறருக்கும் துன்பத்தை தரக்கூடிய ஒரு செயல்கள் மட்டும்தான் இந்த பூமியில நடந்து கொண்டே இருக்கும். சாமிஜி இறைஞானம் பெற்றதற்கு பிறகு கடுமையாக இருந்த இந்த ஆன்மீக பயிற்சிகளை மிக மிக எளிமைப்படுத்தி பெண்கள், குழந்தைகள் அனைவரும் இந்த பயிற்சியை சிறப்பாக செய்து தங்களிடம் இருக்கக்கூடிய உடல்ல, உயிர்ல, மனதுல, அறிவுல இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மைக்கு புறம்பாக இருக்கக்கூடிய அனைத்தையும் நீக்கி நாமே இறைவன், இறைநிலையே நாம இந்த பூமியில அவதரித்திருக்கிறோம் என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து வாழக்கூடியவங்களுக்கு மனிதநேயம், ஆன்மநேயம் என்பது இயல்பாக மாறிடும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதரும் நம்முடைய உடலை நல்ல தூய்மையாக வைத்துக் கொள்ளணும். உயிர் சக்தி நல்ல தெளிவாக இருந்தா அந்த இறையற்ற தன்மைக்கு மாறும். மனம் டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்னு மூணு அலைச்சுழலே இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அது இறைநிலை இணைப்போடையே இருக்கும். அறிவு தெளிந்த நீரோடை போல இருக்கணும். அப்போ எல்லாம் நம்ம ஒரு தெளிந்த நீரோடையில எப்படி படிச்சுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க அழகா இருக்கும். பாக்குறோமோ கலங்கி குழங் குழம்பி போயிருக்கக்கூடிய குட்டையில மீன் வேணா பிடிச்சிடலாம், அந்த சந்தில எங்கேயாவது அடைஞ்சு கிடக்கிறது. ஆனா எதுவுமே தெரியாது, கிட்ட போகும்போதே துர்வாடை அடிக்கும். இதை நாம புரிந்து கொண்டு ஒவ்வொரு தனி மனிதரும் நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து நாம் அந்த தெய்வீக நிலையில வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.